தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் பா சிவந்தி ஆதித்தனாரின் பெயரை சூட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவிற்கு உட்பட்ட உமரிக்காட்டில் திருநெல்வேலி தெக்ஷண மாற நாடார் சங்கத்தின் அறுபதாவது மகாசபை கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் காளிதாசன் தலைமை தாங்கினார். செயலாளர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். பொருளாளர் செல்வராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆண்டறிக்கை வாசிக்க, தணிக்கை செய்யப்பட்ட அறிக்கை மற்றும் வரவு செலவு கணக்குகள் வாசிக்கப்பட்டு அனைவராலும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் பா சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்டுவதற்கு தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வலியுறுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கையை வலியுறுத்துவது எனவும் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் ஆதரவுடன் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள் மற்றும் சங்கத்தின் ஆயுள் கால உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய பெயரை தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அதனுடைய நம்முடைய சங்கத்தினுடைய சீரிய முயற்சியால் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதினோம். அங்கிருந்து ஒரு ரிப்ளை வந்தது. அந்த பதில் கடிதத்திலே நாங்கள் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பெயரை வைப்பதற்கு தயாராக இல்லோம், ப்ரொவைடட், அவங்க ஒரு இது போட்டாங்க, ப்ரொவைடட் நீங்கள் இங்கே உள்ள மாநிலத்தில் உள்ள மாநிலத்தில் உள்ள முதலமைச்சரை அணுகி தீர்மானம் நிறைவேற்றி எங்களுக்கு அனுப்புங்கள், கண்டிப்பாக உடனடியாக டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்டுவோம் என்று உறுதி கூறி சங்கத்திற்கு மெயில் மூலமாக வந்துள்ளது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.